வணக்கம். கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கதையை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நொடியில் நம் வாழ்க்கையில் தவறு செய்து விடுகின்றோம். அது பல நாட்கள் கனவாக வந்து என்னை பயம் காட்டி சென்று விடுகின்றது. அந்த பாவ கணக்கு எந்த காலத்தில் தீர்ப்பேன் என்று எனக்கு தெரியவில்லை. நான் மகேஷ். நான் அரசு கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கின்றேன். என் தாய் தகப்பன் நான் சிறிய வயதாக இருக்கின்ற போதே விபத்தில் இறந்து விட்டார்கள். என் மாமாதான் என்னை வளர்த்து படிக்க வைத்தார்கள். கல்லூரி படிக்கின்ற பொழுதே நான் தங்கி படிக்க விடுதி கிடைக்கவில்லை. அதனால் என் மாமா வீட்டில் கல்லூரி படித்து கொண்டிருக்கின்றேன். மாமா எங்கள் அம்மாவின் அண்ணன். என் மேல் அன்பு பாசமும் அதிகம். தங்கை மகன் என்று. என் மாமாவின் மனைவி லதா அவர்களுக்கு என்னை பிடிக்காது. அதனால் என் பள்ளி படிப்பை விடுதியில் படிக்க வைத்தார்கள். விடுமுறை கிடைத்தாலும் எங்கள் மாமா என்னை அழைத்து வர மாட்டார்கள். பள்ளி விடுதியில் படிக்கின்ற பொழுது நான் ஒரு அனாதை போல்தான் தங்கி படித்தேன். அடிக்கடி மாமா மட்டும் வந்து என்னை பார்த்துவிட்டு செல்வார்கள். இதுதான் என் வாழ்க்கை. கல்லூரி படிக்கின்ற போது தங்கி படிக்க விடுதி கிடைக்கவில்லை. அதனால் மாமா அத்தையுடன் பேசினார்கள். அத்தை படிப்பு காலம் முடியும் வரை இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டார்கள். என் மேல் அன்பு காட்டவும் அரவணைக்கவும் எனக்கு யாரும் இல்லை. கல்லூரியில் என்னுடன் பல பெண்கள் படிக்கின்றார்கள். என்னை யாருக்கும் பிடிக்காது. ஏனென்றால் நான் அழகானவன் இல்லை. என்னிடம் ஒன்றுமே இல்லை. பல பெண்கள் என்னை கேலி கிண்டல் செய்வார்கள். என் தோற்றத்தை வைத்து கருப்பாக இருக்கின்றான் என்று. பல இடங்களில் நான் அசிங்கமும் அவமானமும் பட்டிருக்கின்றேன். ஆனால் இன்று வரை நான் வாழ்வது கடவுள் கொடுத்த பலமாக பார்க்கின்றேன். எங்கள் மாமாவிற்கு பெண் ஒன்று இருக்கின்றார்கள். அவள் பெயர் லட்சுமி. என்னை விட ஐந்து வயது பெரியவள். திருமணமாகிவிட்டது. இரண்டு வயதில் ஒரு பெண் குழந்தை ஒன்று இருக்கின்றது. லட்சுமி திருமணம் செய்து கொண்டவர் நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவர்கள். ஆனால் அடிக்கடி லட்சுமி அவர்களிடம் சண்டை போட்டுவிட்டு அம்மா வீட்டுக்கு வந்து விடுவாள். என்னிடம் அதிகமாக பேசுவதில்லை. நானும் அவளிடம் அதிகமாக பேச மாட்டேன். என் வேலைகளை மட்டும் நான் பார்த்து கொண்டிருப்பேன். அன்றும் அப்படிதான். அவர் கணவரிடம் சண்டை போட்டுவிட்டு வீட்டுக்கு வந்து விட்டாள். இதுபோல் அடிக்கடி சண்டை போட்டுவிட்டு லட்சுமி வந்து விடுவாள். மாமாதான் சமாதானம் செய்து அனுப்பி வைப்பார்கள். இன்று முறை பெரிய சண்டையாக லட்சுமி சண்டை போட்டு விட்டாள். லட்சுமியின் கணவர் லட்சுமியை இங்கு விட்டுவிட்டு வெளிநாடு சென்று விடுவார். லட்சுமி அங்கிருந்தால் மாமியாருடன் அதிகமாக சண்டை இருக்கும் என்று நினைத்து விட்டார். இங்கு விட்டுவிட்டு சென்று விட்டார். அப்படியே சில நாட்கள் சென்று விட்டது. நான் கல்லூரி செல்வதும் வீட்டுக்கு வருவதுமாகவே இருந்தது. அன்று மாமாவிற்கு இதய வலி ஏற்பட்டது. நாங்கள் மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தோம்.
பின்பு அங்கு மருத்துவமனையில் பரிசோதனைகள் அனைத்தும் மாமாவிற்கு சரியாகிவிட்டது. ஆனால் சில நாட்கள் அங்கு தங்க வேண்டும் என்று சொன்னார்கள். நல்ல குணமடைந்த பின்புதான் வீட்டுக்கு அனுப்ப முடியும் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் அத்தை மட்டும் மாமாவிடம் தங்கிவிட்டார்கள். நான் அடிக்கடி மாமாவை சென்று பார்த்துவிட்டு வருகின்றேன். அன்று ஒரு நாள் நான் கல்லூரி முடித்து வீட்டுக்கு வந்தபோது லட்சுமியின் குழந்தை அழுது கொண்டிருந்தது. நான் லட்சுமியை தேடி பார்த்தேன். அவள் ரூமில் உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்தாள். பின்பு குழந்தையை சமாதானம் செய்து தூங்க வைத்து விட்டேன். லட்சுமியை சென்று பார்த்தேன். லட்சுமியின் உடல் நடுக்கத்துடன் உடல் சூடாக இருந்தது. அவளை தொட்டு பார்க்கும்போது உடல் வெப்பம் அதிகமாகவே இருந்தது. அவளை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றேன். டாக்டர் அவளை பரிசோதனை செய்து பின்பு சில மாத்திரைகளை எழுதி கொடுத்தார். வாங்கி கொண்டு லட்சுமி அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தோம். அன்றிலிருந்து லட்சுமி என்னுடன் பேச ஆரம்பித்தாள். இன்னும் சொல்லப்போனால் என்னிடம் முதன் முதலாக பேசிய பெண் அவள்தான். எனக்கு மகிழ்ச்சியாகவே இருந்தது. அன்று நல்ல மழை, இடி, காற்று, கரண்ட் அணைக்கப்பட்டிருந்தது. லட்சுமி அந்த விளக்கில் ஒளியில் அழகாக தெரிந்தாள். அந்த தென்றல் காற்று என் மனதில் ஏதோ ஒன்று செய்தது. லட்சுமி என் அருகில் வந்தாள். என் இதயம் படபடவென்று துடித்து கொண்டிருந்தது. என் உடல் முழுவதும் வேர்வை சொட்ட ஆரம்பித்தது. எங்கள் இருவருக்கும் தனிமை தேவைப்பட்டது. எனக்கு ஆதரவும் லட்சுமிக்கு அன்பு ஆதரவும் எங்களுக்குள் தவறாக நடக்க ஆரம்பித்தது. லட்சுமியின் கைகள் பட்டவுடன் நான் என்னையவே மறந்துவிட்டேன். நான் அவளை அணைத்து கொண்டேன். பின்பு இன்பங்கள் அனைத்தும் நன்றாகவே சென்றது. பின்பு அனைத்து சுகங்களும் நன்றாகவே முடிந்தது. என் ரூமில் வந்து படுத்து விட்டேன். அன்று ஏற்பட்ட மகிழ்ச்சி எனக்கு எல்லையற்று சென்றது. என்றால் பல பெண்களிடம் நான் அசிங்கப்பட்டிருக்கின்றேன். அன்று லட்சுமியுடன் ஏற்பட்ட புது அனுபவம் எனக்கு ஏதோ செய்தது. மகிழ்ச்சி உண்டானது. என்னை ஒரு பெண் மனதால் காதலிக்கின்றாள் என்று நினைத்தேன் என்று நிம்மதியாக மகிழ்ச்சி அடைந்தேன். மாமா மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வந்துவிட்டார். என் கல்லூரி படிப்பும் நான் முடித்துவிட்டேன். கல்லூரியிலிருந்து வெளியே வந்துவிட்டேன். நான் லட்சுமியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் எனக்கு ஒரு வேலை வேண்டும். முதலில் அதை முடிவெடுத்தேன். எனக்கு நல்ல கம்பெனியில் பெரிய வேலை கிடைத்தது. அந்த வேலையில் சேர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பெரிய தொகை ஒன்று கட்ட வேண்டும். அந்த வேலை கிடைத்தால் இரண்டு வருடம் கழித்து கம்பெனி மூலியமாக வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பார்கள்.
நல்ல சம்பளம், நல்ல வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அந்த தொகை கட்டுவதற்கு என்னிடம் பணம் இல்லை. இதை பற்றி நான் மாமாவிடம் பேசிக் கொண்டிருந்தேன். ஆனால் அத்தை நாங்கள் பேசிக்கொண்டு இருக்கும் போதே வந்துவிட்டார்கள். அத்தை வார்த்தையால் என்னை காயப்படுத்தினார்கள். தங்கை மகன் என்று உங்கள் மாமா அதிகமாகவே உனக்கு செலவு செய்து விட்டார்கள். உன் வாழ்க்கையை நீ பார்த்து கொள்ள வேண்டும். எங்களை மேலே மேலே கஷ்டப்படுத்த வேண்டாம் என்று சொன்னார்கள். அத்தையின் வார்த்தை என்னை காயப்படுத்தி விட்டது. என் மனம் உடைந்து விட்டது. அந்த வேலை கிடைத்தால் எங்கள் மாமா எனக்கு செய்த உதவிக்கு வாழ்நாள் முழுவதும் மாமாவிற்கு மன நிம்மதியும் நல்ல வாழ்க்கையும் கொடுக்க வேண்டும் என்று யோசித்தேன். யோசித்து கொண்டிருந்தேன். இதற்கு மேல் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. இறைவன் என்னை அதிகமாக சோதிக்கின்றான். மனம் உடைந்து நின்றேன். அன்று விடிய காலை மாமா நான் கேட்ட தொகையை என்னிடம் வந்து கொடுத்தார்கள். எனக்கு அதிர்ச்சி வந்தது. மகேஷ், இதை கொண்டு போய் பணத்தை கொடுத்துவிட்டு வேலையில் சேர்ந்து கொள், உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். எனக்கு அதிர்ச்சி வந்தது. இவ்வளவு பெரிய தொகை மாமாவிற்கு எப்படி கிடைத்தது என்று நான் யோசித்தேன். மாமாவிடம் அந்த பணத்தை பற்றி நான் கேட்டேன். என் மகன் போன்று உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை நான் தான் பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டை அடமானம் வைத்து நண்பனிடம் பணம் வாங்கி அதை உன்னிடம் கொடுத்தேன். இதை அத்தைக்கு தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பின்பு போக போக கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை கட்டி வீட்டை மூட்டி விடுவேன். கவலைப்பட வேண்டாம், உன் வாழ்க்கையை பார்த்துக்கொள், பின்பு அனைத்தையும் பேசிக்கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். எனக்கு குற்ற உணர்ச்சி அதிகமாக சென்றது. என்னை மகன் போல் நினைத்திருக்கின்றார். மாமாவிற்கு நான் துரோகம் செய்துவிட்டேன். லட்சுமியுடன் பழகியது நான் ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை. தவறாக நடந்து கொண்டேன். அவள் வாழ்க்கையை வீணாக்கி விட்டது என்று எனக்கு மிகவும் கவலையாக இருந்தது. குற்ற உணர்ச்சியால் என் மாமாவின் முகத்தில் எப்படி முழிக்கப் போகின்றேன் என்று நினைத்து கொண்டிருந்தேன். நான் லட்சுமியுடன் சென்று உடனே மன்னிப்பு கேட்டேன். என்னை மன்னித்து விடு லட்சுமி, உன்னை நான் அக்காவாக பார்க்க வேண்டும். ஒரு நொடி பொழுது கூட நான் யோசிக்காமல் உன் வாழ்க்கையை நான் வீணாக்கி விட்டேன். என் மேல் என் மாமா அதிகமாக நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அவருக்கு நான் துரோகம் செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடு என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். லட்சுமியுடன் நான் பேசுவதும் பழகுவதும் நிறுத்தி கொண்டேன். லட்சுமி என்னிடம் பேச வந்தாலும் பேசாமல் விலகி சென்றேன். குற்ற உணர்ச்சி எனக்கு மிகவும் கவலையாக இருந்தது.
மாமா என்னிடம் கொடுத்த பணத்தை கம்பெனியில் கட்டிவிட்டு வேலைக்கு சேர்ந்து விட்டேன். இதிலிருந்து மாமாவின் வீடு வெகு தூரம். அதனால் நான் கம்பெனியில் தங்கிக் கொண்டேன். வீட்டுக்கு வருவதும் அதிகமாக நிறுத்தி கொண்டேன். ஏனென்றால் லட்சுமி வீட்டில் இருக்கின்றார். சில நாட்கள் கழித்து மாமாவை சென்று பார்க்க வேண்டும் என்று ஆசை. அதனால் வீட்டுக்கு வந்தேன். ஆனால் வீட்டில் மாமா இல்லை. அக்கம் பக்கத்தினர் கேட்டதற்கு கடனை அடைக்க முடியாமல் அவர்கள் வீட்டை விற்று விட்டார்கள். அதனால் லட்சுமியை அழைத்து கொண்டு அவர்கள் வாடகை வீட்டுக்கு சென்று விட்டார்கள் என்று என்னிடம் சொன்னார்கள். அவர்களிடம் மாமா தங்கிய வீட்டு முகவரியை வாங்கி கொண்டு மாமாவை சென்று பார்த்தேன். அத்தை என்னை பார்த்ததும் கோபமாக பேச ஆரம்பித்தார்கள். அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஏனென்றால் மாமாவின் இந்த சூழ்நிலைக்கு நான் தான் காரணம் என்று எனக்கு தெரிந்து கொண்டேன். மாமாவிடம் நான் விசாரித்த போது மாமா அனைத்தையும் என்னிடம் சொன்னார்கள். கணவரிடம் சில தொகைகளை வாங்கினேன். அவர் கேட்டபோது அந்த தொகைகளை என்னால் கொடுக்க முடியவில்லை. நாம் வைத்திருந்த சிறிய கடை நஷ்டமடைந்து விட்டது. என்னால் கடனை அடைக்க முடியவில்லை. லட்சுமியின் கணவரிடம் கேட்ட பணம் என்னால் கொடுக்க முடியவில்லை. வாங்கிய கடனை அடைக்காத நாள் என் நண்பனும் அந்த வீட்டை எடுத்துக்கொண்டான். அதனால் லட்சுமியின் கணவரிடம் என்னால் பணத்தை திருப்பி கொடுக்க முடியவில்லை. எப்போது பணம் கொடுப்பீர்களோ அப்போது உங்கள் மகளை அழைத்து போகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் சிறிய கடையில் வேலை செய்து கொண்டிருக்கின்றேன் என்று கண்களில் கண்ணீருடன் மாமா என்னிடம் சொன்னார்கள். அதை கேட்டதும் என் கண்களில் கண்ணீர் மளமளவென்று கொட்ட ஆரம்பித்தது. பின்பு மாமாவிடம் சமாதானம் சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். ஏனென்றால் எனக்கு பேச ஒன்றுமே இல்லை. சில நாட்களில் வெளிநாடு சென்று விட்டேன். வெளிநாட்டில் இருந்து கொண்டே கம்பெனி மூலியமாக மாமாவிற்கு வேண்டிய பணத்தை அனுப்பி வைத்தேன். சில நாட்கள் கழித்து மாமா எனக்கு கடிதம் எழுதினார்கள். கேஷ், நீ அனுப்பிய பணம் எனக்கு வந்து சேர்ந்தது. அதை வைத்து லட்சுமியின் கணவரிடம் பணத்தை கொடுத்து வீட்டுக்கு லட்சுமியை கணவருடன் அனுப்பி வைத்து விட்டேன். நீ சொன்னது போல் நீ அனுப்பிய பணத்தை நான் வீட்டை மூட்டு விட்டேன். இப்பொழுது நானும் உங்கள் அத்தையும் மகிழ்ச்சியாக வாழ்கின்றோம். நீ எங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். என் மகன் இல்லை என்று குறையில்லாமல் நீ அனைத்தையும் எங்களுக்காக செய்து விட்டாய். அது ஒன்று போதும். நீனும் திருமணம் செய்து கொண்டு மனைவி பிள்ளைகள் என்று சந்தோஷமாக வாழ வேண்டும். உன் மனைவி பிள்ளைகளோடு நீ சந்தோஷமாக வாழ்வதை நான் பார்க்க வேண்டும் என்று எனக்கு கடிதம் எழுதினார். எனக்கு நல்ல வேலை, நல்ல இடம், நல்ல வசதியாக இருக்கின்றேன்.
அதனால் நல்ல பணக்கார வீட்டு பெண்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அதெல்லாம் வேண்டாம் என்று நான் விட்டுவிட்டேன். எது உண்மையான வாழ்க்கை என்பதை நன்றாக நான் புரிந்து கொண்டேன். ஒரு ஏழை பெண்ணை நான் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாக நான் வாழ்கின்றேன். தாய் தகப்பன் இல்லாத எனக்கு மாமாதான் அனைத்தும் செய்தார்கள். என் வாழ்நாள் முழுவதும் மாமாவை கைவிடக்கூடாது என்று நான் நினைத்து விட்டேன். என் மனைவி என்னோடு அன்பாக பாசமாக இருக்கின்றாள். எனக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கின்றார்கள். ஒரு நொடி பொழுது நாம் யோசிக்காமல் ஒரு தவறு செய்கின்றோம். ஆனால் அந்த தவறான விஷயங்களால் பின்னாடி நடக்கின்ற நன்மை தீமைகள் அனைத்தையுமே நாம் புரிந்து கொள்வதில்லை. மாமா எனக்கு எப்பொழுதும் நன்மைதான் செய்கின்றார். ஆனால் அவர் மகளை நான் அக்காவாக பார்க்க வேண்டும். ஆனால் சில நொடிகளில் நான் தவறு செய்துவிட்டேன். அன்று நடந்தது யாருக்கும் தெரியாது. ஆனால் என் மனசாட்சிக்கு மட்டும் தெரியும். எவ்வளவு சந்தோஷமாக இருந்தாலும் இப்பொழுது நடந்தது என் நினைவுக்கு வந்து என்னை குற்ற உணர்ச்சியாக கொண்டு செல்கிறது. என் மாமாவிற்கு நான் அனைத்துமே செய்கின்றேன். ஆனால் என் மனசாட்சி தினமும் என் கனவில் வந்து என்னை பயம் காட்டி செல்கின்றது. தினமும் இறைவனிடம் நான் பிரார்த்தனை செய்கின்றேன், என்னை மன்னித்து விடு என்று. நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கதையை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.